அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் மதீனாவிலே ஒரு பெண்மணி இருந்தார். அந்த பெண்மணியின் பெயர் ஃபாத்திமா பின்த் கைஸ். அந்த பெண்மணி திருமணமானவர். கணவனோடு அந்த பெண்மணிக்கு ஒரு மனப்பிரச்சனை ஏற்பட்டு அது இருவருக்கிடையிலே மன முறிவிலே வந்து தான் அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்தது. இருவரும் சட்டப்படி பிரிந்து விட்டார்கள். அந்த சமயத்தில் அந்த பெண்மணி மறுமணம் செய்து கொள்வதற்குரிய தயாரான மனநிலையில்தான் இருந்தார். அவருடைய குடும்ப பின்னணி, அவருடைய தோற்ற பொலிவு, அவருடைய ஒழுக்கம் இவற்றால் கவரப்பட்ட சிலர் அந்த பெண்மணியை மணமுடித்து கொள்ள விரும்பினார்கள். அதிலே மிகவும் குறிப்பாக முஆவியா என்கின்ற நபித்தோழரும் அபு ஜஹும் என்கின்ற நபித்தோழரும் விருப்பம் தெரிவித்தார்கள். பலரும் விருப்பம் தெரிவித்த போதிலும் கூட இந்த இருவரும் தெரிவித்த விருப்பங்கள் அந்த பெண்மணியின் உள்ளத்தை கவர்ந்திருந்தன. ஆனால் யாரை மணமுடித்துக் கொள்வது என்பதிலே அந்த பெண்மணிக்கு ஃபாத்திமா பின்த் கைஸ் அவர்களுக்கு ஒரு தயக்கம், முடிவெடுக்க அவர்களுக்கு தெரியவில்லை. இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த பெண்மணி வந்தார். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருத்தூதரே, இதுபோல நான் கணவனை விட்டு பிரிந்து சட்டப்படி பிரிந்து விவாகரத்து பெற்று நான் தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். என்னை பலரும் பெண் கேட்டு வருகின்றார்கள். முஆவியா, அபு ஜஹும் ஆகியோரும் பெண் கேட்டு வந்திருக்கின்றார்கள். இந்த இருவரில் யாரை மணமுடித்துக் கொள்வது என்பதிலே எனக்கு ஒரு தயக்கம் இருக்கிறது, என்னால் முடிவெடுக்க இயலவில்லை, எனக்கு நீங்கள் ஆலோசனை கூறுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா பின்த் கைஸ் என்கின்ற அந்த பெண்மணியை பார்த்து சொன்னார்கள், இருவருமே உனக்கு சரிப்பட்டு வரமாட்டார்கள். இருவருமே சரிப்பட்டு வர மாட்டார்கள் என்பதை நேரடியாக அவர்கள் சொல்லாமல் அதை எப்படி சொல்கிறார்கள் என்றால், அம்மா முஆவியா ஃபசுஅலூகுன் லா மால லஹு, முஆவியா என்பவர் ஏழை, அவர் ஒரு பெரிய சொத்துக்காரர் அல்ல, பெரிய தனவந்தர் அல்ல. அதே நேரத்தில் மக்காவில் உள்ள பாரம்பரியமிக்க குடும்ப பின்னணி கொண்டவர் அவர். அவருடைய அப்பா செல்வாக்கு மிக்கவர், மக்காவின் தலைவர்கள் ஒருவர் என்று அறியப்படக்கூடியவர். அவருடைய மகன்தான் முஆவியா. அந்த முஆவியா ஏழையாக இருக்கின்றார். ஆனால் நீயோ செலவுக்காரி, நீ அதிகமாக செலவிடக்கூடியவள். எனவே முஆவியா ஒரு ஏழை என்பதும் நீ விரும்புவதற்கு ஏற்ப அவரால் உனக்கு செலவுக்கு பணம் கொடுக்க முடியாது என்பதும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று என்பதை அந்த பெண்மணிக்கு உணர்த்தினார்கள். அதன் பிறகு அபு ஜஹும் என்பவரை பற்றி நீ சொன்னாய். அம்மா அபு ஜஹும் ஃபலா யதஉ அஸாஹு அன் ஆதிகிஹி. அபு ஜஹும் என்பவர் எந்நேரமும் தோளில் தன்னுடைய கம்பை தூக்கி போட்டு வைத்துக் கொள்வார். அந்த கம்பை வெளியிலே எடுக்கவே மாட்டார், கீழே வைக்கவே மாட்டார் என்று சொன்னார்கள். இதற்கு இரண்டு வகையான விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியிடத்தில் அபு ஜஹும் என்பவரை பற்றி சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு முதலாவது பொருள், அவர் பெண்களை, மனைவியரை அடிக்கும் சுபாவம் உள்ளவர். தவறுகள் செய்தால் சுட்டி காட்டலாம், தட்டி கேட்கலாம், கொஞ்சம் கோபித்து கொள்ளலாம், அதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு பேசாமல் இருக்கலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு இவர் கம்பெடுத்து மனைவியரை அடிக்கும் சுபாவம் உள்ளவர். எனவேதான் தோளிலிருந்து கம்பை கீழே வைக்க மாட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பது ஒரு பொருள். இன்னொரு பொருள் என்னவென்றால், அந்த காலத்திலே பயணத்துக்கு செல்லக்கூடியவர்கள் தோளிலே ஒரு கம்பு ஒன்று வைத்துக் கொள்வார்கள். அந்த கொம்பை இப்படி பிடித்துக் கொள்வார்கள். இதனுடைய இந்த பக்கத்திலே தண்ணீரை கட்டி தொங்க விட்டிருப்பார்கள், இந்த பக்கத்திலே உணவை கட்டி தொங்க விட்டிருப்பார்கள். அந்த கம்பினுடைய நடுப்பகுதியை தன்னுடைய தோளிலே வைத்துக் கொள்வார்கள். அந்த கம்பு எதற்காக என்றால், வழியிலே எங்காவது தங்க முற்படுகிற போது அவர்களை விஷப்பிராணிகளோ அல்லது வனவிலங்குகளோ வந்து தாக்கிவிடும் என்கிற அச்சம் இருக்கும் பட்சத்தில் அந்த கம்பை அவர்கள் ஆயுதமாக பயன்படுத்தி கொள்ள வாய்ப்புண்டு என்பதனால். இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா பின்த் கைஸிடம் கூறுகின்றார்கள், அபூ ஜஹம் தன்னுடைய தோளிலே இருந்து கம்பை கீழே வைக்க மாட்டார், அதாவது பயணத்திலிருந்து இல்லம் திரும்பவே மாட்டார், அடிக்கடி வெளியூருக்கு போயிடுவார். நீயோ கணவர் எந்த நேரமும் கூடவே இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவள், கணவனுடைய அணுக்கம் வேண்டும், நெருக்கம் வேண்டும் என்று விரும்பக்கூடிய சுபாவம் உள்ளவர். அல்லது நீயோ ரொம்ப ரோஷக்காரி, கணவர் கோபித்து கொண்டால் உன்னால் தாங்க முடியாது. எனவே இப்படிப்பட்ட கோபக்காரர், அடிக்கடி பயணம் செய்யக்கூடியவர் அபூ ஜஹம். எனவே இவர் உனக்கு சரிப்பட்டு வரமாட்டார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்றார்கள். பிறகு அந்த பெண்மணி யாரை மணமுடித்துக் கொள்வது என்று தயங்கி நின்றபோது, நான் சொல்லுகிறேன் நீ கேள், உன்னுடைய சுபாவத்துக்கும் உன்னுடைய குணத்துக்கும் ஏற்றவராக இருப்பவர் உசாமா பின் ஜெயித். ஜெயித் என்பவருடைய மகன் உசாமா தான் உனக்கு சரிப்பட்டு வருவார், உன் குணத்துக்கு ஏற்றவராக அவர் இருப்பார் என்று சொன்னார்கள். உசாமாவின் தந்தை ஜெயித் அவர்களோ யமன் நாட்டின் பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்தை சார்ந்தவர். அவருடைய தாயாரோ கருப்பினத்தை சார்ந்தவர், ஆப்பிரிக்கா நாட்டை சார்ந்து அங்கிருந்து வந்து குடியேறியவர். ஜெயிதுக்கும் அந்த பெண்ணுக்குடைய திருமணம் நடந்து பிறந்தவர் உசாமா. உசாமா தாயை போல ஆப்பிரிக்கா தேசத்து மக்களின் முகத்தோற்றத்தை கொண்டவர். ஆனால் இந்த ஃபாத்திமா பின்த் கைஸ் என்கிற இந்த பெண்மணியோ ஒரு உயர்ந்த குலத்தை சார்ந்தவர் என்று அறியப்பட்ட வம்சத்தை சார்ந்தவர், தோற்ற பொலிவானவர். இருவருக்கும் இடையிலே தோற்றத்தில் ஒரு பாரிய வேறுபாடு, வித்தியாசம் உண்டு. இப்படிப்பட்ட நிலையில் இப்படிப்பட்ட அழகு மிகுந்த ஒரு பெண்மணி நமக்கு மனைவியாக கிடைத்து விட்டார் என்று உசாமா அந்த மனைவியின் மீது அன்பை பொழிந்தார், பாசத்தை அள்ளி கொட்டினார். அந்த இருவரும் மதீனாவில் புகழ்மிக்க தம்பதியராக ஆகிவிட்டார்கள். எப்படி என்றால், இதர பெண்களெல்லாம் இந்த ஃபாத்திமாவை பார்த்து பொறாமைப்படத்தக்க அளவுக்கு, ஃபாத்திமாவுக்கு மாப்பிள்ளை அமைஞ்ச மாதிரி, ஃபாத்திமா பின்த் கைஸுக்கு கணவர் அமைஞ்ச மாதிரி எங்களுக்கு அமையவில்லையே பாசத்தை பொழிகின்ற கணவர் என்று மதீனாவில் உள்ள பெண்களெல்லாம் ஏங்கக்கூடிய அளவுக்கு ஒற்றுமை மிக்க தம்பதிகளாக அவர்கள் திகழ்ந்தார்கள் என்று வரலாற்றின் வரிகள் பேசுகின்றன. அன்புக்குரியவர்களே, நாம் சிந்திக்க வேண்டியது ஒன்றுதான். என்னவென்றால், நபிகள் நாயகம் அவர்கள் ஃபாத்திமா பின்த் கைஸிடம் அவர் எடுத்துரைத்த, அவர் தன்னை பெண் கேட்டு வருவதாக சொன்ன இருவரை பற்றியும் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கின்றார்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு குறையை எடுத்துச் சொல்கின்றார்கள். அதற்கு பதிலாக உனக்கு உசாமா தான் சரியாக இருப்பார் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகத்தின் கணிப்பு தப்பவில்லை. இவர்கள் பொறாமைப்படத்தக்க அளவிலான பாசமிகுந்த தம்பதிகளாக ஆகிவிட்டார்கள். ஆனால் அந்த இருவரை பற்றியும் அவர்கள் இல்லாத இடத்தில் இப்படி ஒரு விமர்சனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அது சரியா என்கிற கேள்வி இருக்கிறது. இது புறம் பேசுவதாக ஆகுமா, இது கோள் சொல்வதாக ஆகுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் அறுபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் இரண்டு இரண்டாவது வசனத்தில் கூறுகின்றான், நீங்கள் சாட்சிகளை நிலைநாட்டுங்கள். வகீமு ஷஹாதத்தல் இல்லா, அல்லாவுக்காக நீங்கள் சாட்சியை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருங்கள். அந்த பெண்மணி கேட்குறாங்க, கரெக்டாக சொல்லிடுங்க. இதெல்லாம் புறம் பேசுகிறதாக ஆகாது. ஒரு மனிதருடைய வாழ்க்கையோடு நேரடியாக சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த பெண்மணியின் குணத்தை தெரியாமல் இவர்கள் பெண் கேட்கிறார்கள், அழகை மட்டும் பார்த்துவிட்டு. அந்த பெண்மணியோ அவர்களின் தோற்றப்பொலிவை மட்டும் பார்த்துவிட்டு அவருடைய குணத்தை பார்க்காமல் மணமுடித்துக் கொள்ள விரும்புகின்றார். குணம் என்பது மிக முக்கியமான ஒன்றல்லவா? முஆவியா பணம் செலவு செய்வதற்கு வாய்ப்பில்லாதவர், இந்த பெண்மணியோ செலவுக்கார பெண்மணி. இது ரொம்ப முக்கியம் இல்லையா? எனவே இந்த குறைகளை எடுத்துரைப்பதன் மூலம் அவருடைய வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு ஆலோசனையைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி சொல்ல வேண்டும், அதுதான் நியாயம் என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.